அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
என்னென்னு சொன்னா வந்து இப்ப நான் உங்களோட இதை தொடர்ச்சியா நான் கேட்கிறேன். நான் எனக்கு என்னுடைய கேள்வி வந்து உள்ளுக்கு போறது உள்ளுக்கு போறது சொல்லி சொல்றீங்க, அந்த எப்படி என்று சொல்லி எங்களுக்கு தெரியல. அது ஒரு நீங்க ஒரு விளங்கப்படுத்துங்க. நானும் முயற்சி செய்கிறேன், ஆனா எனக்கு அது சரி வருதில்லை. உங்களை உங்களோட விஷயம் கேட்கும் பொழுது எங்களுக்கு நிறைய மனம் என்னென்னு சொல்றது, நிறைய விஷயங்கள் அறியக்கூடியதா இருக்கு. அல்லது நாங்க இந்த வாழ்ந்து மடிந்துட்டு போயிடுவோம். எதுக்காக வந்தோம்ன்றதை நீங்க சொல்றது சந்தோஷம். எனக்கும் ஆன்மீகத்துல நிறைய நாட்டம் இருக்குது, நிறைய தெய்வ ஈடுபாடுகள் நிறைஞ்சிருக்குது. ஆனா நான் வந்த இலக்கை அடைவனா அன்றது ஒரு கேள்விக்குறி. நான் வந்து இந்த சுவிஸ்லேருந்து தான் கதைக்கிறேன். நான் ஸ்ரீலங்கன். உள்ளுக்கு போறது உள்ளுக்கு போறேன்னா அதை எப்படி போறது, என்ன செய்யணும், அதை நீங்க எங்களுக்கு ஒரு விளக்கமா சொல்லுங்க.
ஆன்மீகத்தில் அடிக்கடி இந்த ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்படுறோம், என்னென்னா உள்ளே போகிறது அப்படிங்கிறத பற்றி. அது உள்முக பயணம் அல்லது உள்நோக்கிய பயணம், நமக்குள்ளே போகிறது அப்படின்னால நிறைய சொல்கிறாங்க. இந்த உள்ளே போகிறதுனா என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். உள்ளே போகிறதுனா எங்கே போகிறது அப்படின்னு, அல்லது உள்ளுக்குள்ளே எப்படி போகிறது. இப்போது நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் வாகனங்களை பயன்படுத்தலாம், இல்லை நீங்கள் நடந்து போகலாம். உள்ளே எப்படி போகிறது? உள்ள வாகனத்தை பயன்படுத்தி போகிறதா, நடந்து போகிறதா, எப்படி யாரையாவது துணைக்கு கூட்டிகிட்டு போகிறதா அப்படின்லாம் நிறைய டவுட் இருக்கு இல்லையா? அதனால் அதை பார்ப்போம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கோம். சரி, இந்த வெளியே இருக்கோம் அப்படின்னா எப்படி வெளியே இருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்படி வெளியே இருக்கோம் அப்படின்னா, உங்கள் உடல் இங்கே இருக்கும், உங்கள் மனமானது எங்கேயோ இருக்கும், எதை பற்றியோ சிந்திச்சிட்ருக்கும். அப்போது உங்கள் உடல் ஒரு இடத்திலும் உங்கள் மனமானது இன்னொரு இடத்திலும் இருக்கும் நிலைக்கு பேர் நீங்கள் வெளியே இருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தம். சரி, உள்ளே இருக்கிறதுனா என்ன அர்த்தம், அல்லது உள்ளே போகிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் உடல் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு உங்கள் மனம் திரும்பி வர்றது, அல்லது உங்கள் உடல் இருக்கும் இடத்தில் மனமும் இருக்கிறது. இதன் பெயர் தான் உள்ளே இருக்கிறது அப்படின்னு.
நாம் நினைக்கிற மாதிரி உள்ளே போக முடியாது. நாம் வெளியே போக முடியும், உள்ளே போக முடியாது. ஆனால் அப்போ உள்ளே போகிறது போகிறதுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி உள்ளே போகிறது அப்படின்னா, அதன் அர்த்தம் வந்து உள்ளே போகிறது அல்ல, வெளியே போகாமல் இருக்கிறது. நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு உங்களை சொன்னால் அதனுடைய பொருள் என்னென்னா, நீங்கள் எதுக்குள்ளேயோ போகிறதல்ல, உள்ளுக்குள்ளே போகிறதல்ல. அப்படி போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் உள்ளே தான் இருக்கீங்க. நீங்கள் வெளியே போகிறத நிறுத்திட்டா நீங்கள் எங்கே இருப்பீங்க? உள்ளே தான் இருப்பீங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க. நான் சொல்கிறேன் நீங்கள் வந்து உள்ளே இருங்க அப்படின்னா நீங்கள் அதுக்காக என்ன என்ன பண்ணணும்னா வெளியே போகாமல் இருக்கணும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா அப்போ அந்த அந்த இடத்துல வந்து நான் உள்ளே இருங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் வெளியே இருந்து திரும்பி உள்ளே வரணும் இல்லையா? அப்போ உள்ளே இருக்கிறது அப்படின்னா வெளியே போகாமல் இருக்கிறது. வெளியே போகாமல் இருக்கிறதுனா உங்கள் மனமானது நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு அல்லது நீங்கள் உங்கள் உடல் எங்கே இருக்குதோ அங்கே விட்டு வேற எங்கேயும் போகாமல் இருக்கிறது. அப்படி இருக்கும் நிலையின் பெயர் தான் உள்ளே இருக்கிறது. சரி, இது ஏன் வந்து இந்த இடத்துல ஒரு முரண்பாடு வருது? நம்ம உடல் இருக்கும் இடத்துல இந்த மனம் ஏன் இருக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் இருக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த மனம் எப்போதும் யதார்த்தத்திற்கு உண்மைக்கு முரண்பாடாக தான் இருக்கும். மனம் என்பது கற்பனை, கனவு. இந்த உடல் நிஜம். இப்போது இந்த உடலுக்கு தலை வலிக்குது. இப்போ நீங்கள்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தியானம் பண்ணீங்க, உங்களுக்கு கால் வலிச்சது இல்லையா? ஆனால் இந்த மனதுக்கிட்ட நீங்கள் சொல்லி பாருங்கள், எனக்கு கால் வலியெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப சொன்ன அந்த வலி இல்லாமல் போயிடுமா? போகாது. ஏன்னா உடல் அப்படிங்கிறது உண்மை, நிஜம். அது வலிக்குது, அது உண்மைதான். ஆனால் இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னா இல்லாததை உங்களுக்கு கற்பனை பண்ணும். அப்போ உடனடியாக நீங்கள் இந்த வலி உங்களை வந்து இழுக்குது அப்படின்னா நீங்கள் மனதால் அந்த வலியை தீர்க்க முடியாது. இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை கற்பனைக்குள்ளே கொண்டு போயிடும். வலி இல்லாத போது, ஒருவேளை வலி இல்லாமல் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் அவர் அவர் சொன்ன மாதிரி உங்கள் எண்ணங்கள் எங்கேயோ போயிடுது. இப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் வெளியே போயிட்டீங்க. நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்கள் உடல் இங்கே இருக்குது, உங்கள் மனம் எங்கேயோ இருக்குது. இதன் பொருள் நீங்கள் வெளியே போயிட்டீங்க. இங்கே இந்த இடத்துல இந்த உடலோட இந்த சூழ்நிலையில் யாரெல்லாம் இங்கே நடந்த அந்த தியானத்தில் இருந்தாங்களோ அவங்க உள்ளே இருக்காங்க. இப்போ உள்ளே இருக்கிறவங்க உள்ளே போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியே போகாமல் இருக்கணும். வெளியே இருக்கிறவங்க உள்ளே வரணும்னா என்ன பண்ணணும்னா அவங்க வெளியே எங்கே இருக்கிறோம், நம்ம மனதில் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மனதினுடைய கற்பனையை கைவிடும்போது அவங்க தானாக உள்ளே வந்துடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. வெளியே போகிறதுக்கு காரணம் நம்முடைய மனம்.
இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னென்னா, நாம் உள்ளே இருக்கிறோமா வெளியே இருக்கிறோமா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது, அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது நான் வேணால் சொல்லலாம், நீங்கள் வந்து வெளியே போயிட்டீங்க உள்ளே போயிட்டீங்க, நீங்களே தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல தான் நம்ம உணர்வை பயன்படுத்தணும். இந்த உணர்வானது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து சொல்லுது, அல்லது நீங்கள் அதை பார்க்குறீங்க. எதன் மூலமாக பார்க்குறீங்க? உங்கள் உணர்வின் மூலமாக பார்க்குறீங்க. என்ன பார்க்குறீங்க? நான் இங்கே இருக்கேன்னா என்னோடய எண்ணங்கள் வேற எங்கேயோ போயிடுச்சான். மனம் இதை பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மனம் ஆல்ரெடி வெளியே போயிடுச்சு, அது வெளியே இருக்குது. அதனால் அது வெளியே இருக்கிறதுனால இது உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்னு அதுக்கு தெரியாது. அது ஒரு அதை பொறுத்த வரைக்கும் அது எங்கேயோ இருக்குது. இந்த மனம் உள்ளே இல்லை அப்படின்னு யாரால் பார்க்க முடியும்னா, உள்ளேயும் பார்க்க தெரிஞ்ச ஒருத்தரால் தான் பார்க்க முடியும். இப்போது நான் வந்து வெளியே வா வெளியே நிற்கிறேன். இப்போ என்னால் உங்களை பார்க்க முடியும். என்ன பார்க்க முடியும்? நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா இல்லையா? நீங்கள் வெளியே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உள்ளே வெளியே எதுன்னு தெரியலன்னு வச்சுக்குவோம். இப்போ உங்களால் சொல்ல முடியுமா உள்ளே இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் உள்ளே உள்ளேயும் பார்க்க முடிஞ்சால் வெளியும் பார்க்க முடிஞ்ச ஒருத்தரால் தான் இதை சொல்ல முடியும், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. அப்படி யாரால் பார்க்க முடியும்னா இந்த உணர்வால் தான் பார்க்க முடியும். இந்த உணர்வு தான் நமக்கு உணர்த்துது. என்ன உணர்த்துதுன்னா, நாம் இங்கே இல்லை, இங்கேருந்து எங்கேயோ போயிட்டோம் அப்படின்னு உணர்வு நமக்கு உணர். இந்த உணர்வால் தான் நம்ம அதை பார்க்குறோம். அப்போ இதை பார்ப்பது, வெளியே போவது மனம், இந்த வெளியே போய்விட்டது அப்படிங்கிறத உணர்றது நம்முடைய உணர்வு. அந்த உணர்வின் மூலமாக தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போது இந்த வெளியே போகிறதுக்கான அவசியம் என்ன? ஏன் நம்ம வெளியே போகணும் அப்படின்னா, நம்முடைய மனதிற்கு ஓர் இடத்துல நிற்க தெரியாது. ஒரே இடத்துல அதுக்கு ஒரு இடத்துல அது நிலையாக நிற்கிறதுக்கான பழக்கம் அதுக்கு இல்லை. அது வந்து காற்று மாதிரி. மனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காற்று மாதிரி. அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இடத்துல நிற்காது. காற்று எங்கேயாவது நின்று பார்த்துருக்கீங்களா? நிற்காது, அது அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மனம், கீதையில் கூட அழகாக கிருஷ்ணன் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அர்ஜுனா, மனம் என்பது காற்றை போல காற்றை போன்றது, சலிக்கக்கூடியதுங்கிறார். சலிச்சு போயிடும். என்ன சொல்லும்னா, நீங்கள் வெளியே போனீங்கன்னா வெளியே போக சொல்லும். வெளியே போனதுக்கப்புறம் என்னடா வெளி வாழ்க்கை, பேசாமல் உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லும். உள்ளே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கும், வெளியே போயிடும். இது மனதினுடைய இயல்பு, சலிக்கக்கூடியது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலை உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்திவிடும். அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் எந்த ஒரு முனைக்கும் போயிடாதீங்க. ஆன்மீகம் அப்படிங்கிற முழு முனைக்கும் போயிடாதீங்க, அந்த உலக வாழ்க்கைங்கிற முழு முனைக்கும் போயிடாதீங்க, நடுவில் இருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த மனம் சலிச்சு போயிடும். நீங்கள் உலக வாழ்க்கையிலேயே தீவிரமாக இருந்தால் மனம் என்ன பண்ணும், அந்த உச்சபட்ச அந்த உச்சபட்ச நிலைக்கு போனோடனே சலிப்பாக சொல்லும், இதெல்லாம் வேண்டாம்ப்பா ஆன்மீகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்.
ஆன்மீகவாதிகளை போய் பாருங்கள், அவங்க உலக வாழ்க்கையில் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரியே அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. இன்றைக்கி ஆன்மீகவாதிகள் எல்லாம் ஒரு தொழிலதிபர்கள் என்னென்ன சௌகரியங்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சலிச்சு போயிடுது. அந்த வறட்சியாக ட்ரையாக இருந்து அவங்களும் சலிச்சு போனதுனால அவங்களும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அது இருக்கிறது தான். அப்போ இந்த மனமானது சலிக்கக்கூடியது, எந்த ஒரு நிலையிலும் அது நிற்காது, தொடர்ந்து நிற்காது. அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதற்கு எதிர்முனையை நோக்கி உங்களை தள்ளும். நீங்கள் உள்ளே இருந்தால் வெளியே போக சொல்லும், வெளியே இருந்தால் உள்ளே வர சொல்லும். இதுதான் விஷயம். இப்போ உள்ளே வர்றது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் உங்களுடைய உடல், உங்களது உடல், உங்கள் மனம், உங்கள் உணர்வு, இந்த மூணும் ஒரே இடத்துல இருந்தால் அதன் பெயர் உள்ளே இருக்கிறது. உங்கள் உடலும் மனமும் வேறு வேறு இடத்துல இருந்தால், உங்கள் உடல் எங்கேயும் உங்கள் மனம் எங்கேயும் இருந்தால் அது வெளியே போகிறது. நாம் அப்போ உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால், தேவைப்படும் நேரத்தில் வெளியே போகணும். இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகணும் அல்லது வேலைக்கு போகணும்னா எங்கே போகணும்? வெளியே தான் போகணும். வேலை முடிஞ்சிட்டா எங்கே வரணும்? வீட்டுக்குள்ளே தான் வரணும். இப்போ நமக்கு என்ன குழப்பம்னா, வெளியே போயிட்டோம், திரும்பி வர வழி தெரியல, எங்கே வர்றது? நம்ம வீட்டை மறந்துட்டோம். ஏன்னா நம்ம மார்க்கெட்டுக்குன்னு போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டு அப்படியே டூர் கூட்டிகிட்டு போனார், அப்படியே வாங்க ஒரு நாலு நாள் போயிட்டு வரலான்னு அப்படியே போனோம். அப்புறம் அங்கே நாலஞ்சு பேர் பழக்கம் பண்ணாங்க, அவங்களும் கூப்பிட்டாங்க வாங்க அப்படியே போகலாம் வாங்கன்னு. இப்போ என்னாச்சுன்னா நம்ம வீட்டை விட்டு வந்தது மறந்தே போயிட்டோம், இவங்க கூடயே அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஞாபகம் வருது, அடடே இதெல்லாம் ஃப்ரெண்டு வீடாச்சே, நம்ம வீடு எங்கே, நம்ம போகணுமே அப்படின்னு. இப்போ நமக்கு வழி மறந்து போச்சு. ஏன்னா ஒரு நண்பர் கூட்டிகிட்டு வந்தால் அவனுக்கு தெரியும், அவன்கிட்டயாவது கேட்கலாம், எப்பா நீ கூட்டிகிட்டு வந்து வீடு எங்கே போயிடணும். நம்ம பல நண்பர்களை மாற்றிட்டோம். முதல் நண்பர் யாருன்னு நமக்கு தெரியல, அவனை பிடிச்சாதான் நம்ம வீடு தெரியும், மறந்துட்டோம். முதல் நண்பர் கூப்பிட்டு வந்து இன்னொரு நண்பருக்கு அறிமுகப்படுத்தி விட்டு போயிட்டார், அவர் இன்னொருத்தருக்கு அறிமுகப்படுத்திட்டார். இப்போ நம்ம யார் கூட இருக்குன்னு நமக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. அவரை கேட்டால் அவரும் அதான் சொல்கிறார், நானும் வீட்டை விட்டு வந்துட்டேங்க, நானும் அதான் தேடிக்கிட்டு இருக்கேன், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்முடைய வீட்டு சொந்த வீட்டை நம்ம மறந்து போயிட்டோம். இதுதான் நம்ம சொந்த வீட்டை கண்டுபிடிச்சி நம்ம உள்ளே போகிறதன் பெயர் தான் உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி வீட்டை கண்டுபிடிச்சி நம்ம அடையிறது அதன் பேர். வீட்டை விட்டு வெளியே போகிறதுனுடைய நிலைமை இந்த மனதின் அந்த மனம் வந்து என்ன பண்ணும்னா, இந்த உலக வாழ்க்கையிலெல்லாம் சொல்லும். என்ன சொல்லும்னா, அந்த விஷயத்தில் சந்தோஷம் இருக்கும், இந்த விஷயத்தில் சந்தோஷம் இருக்கும், பணம் வந்துட்டால் சந்தோஷம் இருக்கும், பெரிய ஆளாயிட்டால் சந்தோஷம் இருக்கும், புகழ் வந்துட்டால் சந்தோஷமாக இருக்கும், அப்படியெல்லாம் அந்த பல நண்பர்களை கைமாற்றி விட்டுட்டே இருக்கும். நம்ம அப்படியே போகிறோம், அவங்க பின்னாடியே போகிறோம். அப்படி யாராவது ஏற்கனவே புகழோட உச்சியில் பணத்தினுடைய உச்சியில் இருக்கிறவ போய் சந்திச்சோம்னா அவர் சொல்லுவார், இங்கேயும் ஒன்றும் இல்லைங்க, ஏமாந்து இங்கே வந்து நின்றுட்டேன், ஏமாந்துட்டேன், நான் நானும் என் வீட்டை தான் தேடுறேன், வாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு. அப்போ ஏதாவது மூலையில் ஏதாவது குகையில் வீட்டை கண்டுபிடிச்சவர் உட்காந்துருப்பார். அவர்கிட்ட போய் கேட்குறது, ஐயா எங்களுக்கு வீடு தெரியல, வீட்டுக்கு வழி காட்டுங்க அப்படின்னு. அவர் தான் நம்ம ஞானின்னு சொல்கிறோம், குருன்னு சொல்கிறோம். தன் சொந்த வீட்டை அடைந்தவர், உள்ளேயே இருப்பவர். குருனா யாருன்னா அவர் வீடு தெரியும், அவருடைய வீட்டில் அவர் இருக்கவர். நமக்கெல்லாம் நம்ம வீடு தெரியல, நம்ம எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம் நம்ம வீட்டை. அப்போ உள்ளே போகுது அப்படின்னா உள்ளே போகிறதில்ல, வெளியே போகாமல் இருக்கிறது. வெளியே போகாமல் இருந்தீங்கன்னா அதன் அர்த்தம் என்னென்னா நீங்கள் உள்ளே இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உள்ளேன்னா நம்ம உள்ளே எல்லாம் எங்கேயும் போக முடியாது. நம்ம செய்ய வேண்டிய சாத்தியமான விஷயம் என்னென்னா வெளியே போகாமல் இருக்கு. நீங்கள் வெளியே போகாத இருக்க நில நிலைக்கு பெயர் தான் உள்ளே இருப்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.